ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால இந்த புதிய மாதத்தில் வந்திருக்கிற சபையாரை அன்போடு வாழ்த்துகிறேன். ஹல்லேலூயா. இந்த 2 மாதங்களும் கர்த்தர் நம்மை கண்மணிகளைப் போல காத்திருக்கிறார். ஆமென். அவருடைய கிருபையினால நம்ம இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஸோ இந்த நாள்லையும் இந்த முதலாவது நாளில் கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாய் அவர் தெரிந்து கொண்ட ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். பாருங்க, ஒரு கேள்வி என்ன அப்படின்னால, நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கு. என்ன அப்படின்னா, கர்த்தருடைய கண்கள் மேல நமக்கு கிருபை கிடைக்கணும். ஹல்லேலூயா. அதாவது இப்படி சொல்றதை விட இப்படி சொன்னா ரொம்ப அழகா இருக்கும். ஆண்டவர் நம்ம நோக்கி பார்க்கணும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம நோக்கி பார்க்கறதுல தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லாமே இருக்கு. பாருங்களேன், எல்லாமே அதுல தாங்க அடங்கியிருக்கு. நம்ம ஆதியாகமம் 6வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அங்கே ரொம்ப அழகாக ஒரு வசனம் இருக்கும். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில கிருபை கிடைத்தது. எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறாங்க, ஆனால் வேதம் சொல்லுகிறது நோவாவை மாத்திரம் ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். எப்படி சொல்லலாம்? நோவாவை மாத்திரம் ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ஆலயத்துல தேவ சமூகத்துல இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு நாள் கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்த்தார். ஹல்லேலூயா. ஆனா பிரியமானவர்களே, அதோட நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்ல. அந்த கர்த்தருடைய கண்கள் நம்ம எப்பவுமே நோக்கி இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. நிறைய நேரத்துல நாம ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம் இல்ல? நிறைய பாடல்கள் நான் கூட யோசிச்சு பார்த்தேன். இன்னைக்கு எத்தனையோ பாடல்கள். இப்போ உமது முகம் நோக்கி பார்த்தவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. இல்லை திருப்பாதம் நோக்கி வந்து உம்மை ஊக்கமாய் நோக்கி பார்த்தே அப்படின்னு சொல்லி வரும். நிறைய பாடல்கள்ல நாம ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோம் அப்படின்னு பாடல்கள் வருது. ஆனால் நான் யோசிச்சு எனக்கு கிடைக்கல ஒரு பாடல் கூட கர்த்தர் நம்மை நோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மை நோக்கி பார்க்கிறார். இன்னைக்கு நம்ம செய்தி அதுதான், நம்மை நோக்கி பார்க்கிற தேவன். ஹல்லேலூயா. ஏன்னா பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம், இல்லை ஒரு பெரிய விடுதலை, இல்லை ஒரு பெரிய சந்தோஷம், இல்லை ஒரு பெரிய ஆசீர்வாதம், இல்லை ஒரு பெரிய சுகம், என்னெல்லாம் நம்ம எதிர்பார்க்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில நடக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், கர்த்தருடைய கண் நம்ம மேல விழணும். ஹல்லேலூயா. பர்த்திமேயுன்ற ஒரு குருடன் இருக்கிறான். எல்லாமே நம்ம தெரிஞ்ச சம்பவம். இந்த காலை வேளையில ரொம்ப ஆழமா இல்லைன்னா உங்க மத்தியில தெரிஞ்ச மேலோட்டமான சம்பவங்களை நினைப்பூட்ட விரும்புகிற பர்த்திமேயுன்னு ஒரு மனுஷன் இருக்கிறான். எத்தனையோ வருஷங்களாய் அவன் குருடனாவே இருக்கிறான். ஆனா அந்த ஒரு வருஷம் கர்த்தர் வழியாக கடந்து போகும் பொழுது அவன் அதை அறிந்து, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்றான். அப்போ அவன் ஜெபித்த உடனவோ அவன் நோக்கி கூப்பிட்ட உடனவோ அவனுக்கு பதில் கிடைக்கல. அநேக பிரச்சனைகள், கூட இருக்கிறவங்களாம் திட்டுறாங்க, ஏ சும்மா இரு, சும்மா ஏன் அவரை டிஸ்டர்ப் பண்ற, எத்தனையோ தடைகள் வருகிறது. ஆனா அந்த தடைகளின் மத்தியிலையும் அவன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அங்க ஒரு காரியம் நடந்தது என்னன்னா, இயேசு அவ்விடத்துல நின்று அவனை என்னிடத்துல அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா, அது வரைக்கும் அவனை சபித்த இல்லை ஏசின இல்லை திட்டின ஆட்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏ உன்னை ஆண்டவர் கூப்பிட்டுட்டாரியா. இன்னொரு வார்த்தையில சொன்னா, ஆண்டவருடைய கண்கள்ல உனக்கு தயவு கிடைச்சிச்சு, எழுந்து வா. ஏன்னா அற்புதத்தை பார்த்தவங்க எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, கர்த்தர் இயேசு எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய முடியும்னு. இப்ப தைரியமா சொல்றாங்க, எழுந்து வா, திடன்கொள். பாருங்களேன், இயேசு சொல்ல மாட்டார், அங்க போய் திடன்கொள், எழுந்து வா, கர்த்தர் உன்னை அழைக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னை அழைக்கிறார். பார்த்தீங்கன்னா அநேகர் நோவாவுடைய வாழ்க்கையில, அன்னாளுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது பயங்கரமான போராட்டத்துக்குள்ள போகிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். நம்முடைய வாழ்க்கையில எல்லா ஒரு கட்டத்துல இல்ல, கர்த்தருடைய அந்த கண் பார்வை நம்ம மேல விழணும். ஒன்றும் இல்லை, ஆகாரை எடுத்து பார்த்தால வனாந்தரத்துல போயிட்டு இருக்கிறா. இந்த வசனங்களை தியானிக்கும் பொழுது எத்தனை இடங்களில் வேதத்துல வருகிறதுனா, வனாந்தரத்துல போயிட்டு இருக்கிறா. அப்ப கர்த்தர் ஆகாரை பார்த்து பேசுறாரு. கர்த்தருடைய தூதனானவன் ஆகாருக்கு தோன்றி அவளை நோக்கி பார்த்து, ஆகாரே நீ எங்கே போய் கொண்டிருக்கிறாய்? ஹல்லேலூயா. ஒருவேளை அந்த வனாந்தரத்துல ஆண்டவர் பார்க்காம விட்டிருந்தா, அவளை கண்ணோக்காம விட்டிருந்தா, அவருடைய கண்கள் அவளுக்கு தயவு கிடைக்காம விட்டுருந்தா, போயிட்டு போ, நீ அடிமை பண்ணு தானே, உன் ஆட்சியார் துன்பப்படுத்துறதுனால போற, உன்னால தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து இருக்க முடியலன்னு தானே போற அப்படின்னு சொல்லி ஒருவேளை கண்கள்ல கிருபை கிடைக்காம இருந்திருந்தா, ஆனா பாருங்க ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்னா, கர்த்தருடைய தூதவானவர் ஆகாரை நோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. என்னுடைய கேள்வி என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த கர்த்தருடைய கண்கள் நம்மை நோக்கி பார்க்கிறதா? யாரோ ஒருத்தர் வாசிக்கலாம். 2 நாளாகமம் 15வது அதிகாரம் 9வது வசனத்தை வாசிங்க.
அவன் யூதா பென்யமீன் ஜனங்களிலும்.
15 15 2 நாளாகமம், ஒரே ஒரு நிமிஷம். இல்லையா? ஓ, மன்னிக்கணும், 16 நான் வாசிக்கிறேன். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. ஆண்டவருடைய நோக்கமே என்ன அப்படின்னால, அவரை நோக்கி பார்க்கிற ஜனங்க, அவரிடத்துல உண்மையா இருக்கிற ஜனங்க, அவரை விசுவாசிக்கிற ஜனங்க, அவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ண முடியாது. அந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. வல்லமையா, தேவனுடைய வல்லமை என்னன்னு நம்முடைய வாழ்க்கையில விளங்க பண்ணும்படியாக. அது நமக்கு மாத்திரம் விளங்காது. அவருடைய வல்லமை நம்ம வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கும் அது விளங்குங்க. ஹல்லேலூயா.
ஈசாக்கு விதை விதைத்த பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் 100 மடங்கு அறுத்தாராம். பார்க்கிறான் அபிமெலேக்கு, எப்படிடா இதே தேசத்துல நான் இருக்கிறேன், இந்த பஞ்சத்துல நான் விதைக்கிறேன், இந்த பஞ்சமான தேசத்துல நான் துறவு தோண்டுகிறேன், எனக்கு நடக்காத ஒரு காரியம் இந்த மனுஷனுக்கு நடக்குதுன்னா என்ன தெரியுமா? கர்த்தருடைய கண்கள் அவன் மேல நோக்கமா இருக்கிறபடினால ஆண்டவர் எப்பவுமே பார்த்துட்டு இருக்கிறாருங்க. இயேசு கிறிஸ்து சொல்லும் போது சொல்றாரு, என் பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடினால அவர் எப்பொழுதும் என் கூடவே இருக்கிறாரு, என்னை தனியே விடுகிறது இல்லை. ஹல்லேலூயா. எனக்கு பிரியமான நிறைய நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை என்ன, ஆண்டவருடைய கண் நம்ம மேல நோக்கமாயிராதபடிக்கு அநேக காரியங்கள் நமக்கு தடையா இருக்கிறது. ஹல்லேலூயா. தாவீதை எடுத்துக்கொண்ட உதாரணமாக வனாந்திரத்துல ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான், தனிமையில மேய்த்து கொண்டிருக்கிறான், சிறுமையா இருக்கிறான், தன் சகோதரர்களால புறக்கணிக்கப்பட்டிருக்கிறான், தகப்பனால புறக்கணிக்கப்பட்டிருக்கிறான். ஆனா அவன் வனாந்திரத்துல இருக்கிறத ஒரு கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு. ஹல்லேலூயா. ஒரு வார்த்தை இப்படியாய் சொல்லணும், ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு பிடிச்ச வார்த்தை. என் தாசனாகிய தாவீதை நான் தேடி கண்டுபிடித்தேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த ஆண்டவருடைய கண்கள்ல பூமி எங்கேயும் உலாவி பார்க்குது. அதாவது ஆங்கிலத்தில் எப்படி போட்டிருக்குன்னா, அவருடைய ஐஸ்ல it goes to and fro அப்படின்னா, அதாவது இந்த அக்கௌண்ட்ஸில் சொல்லுவாங்க டு அண்ட் ஃப்ரோனா போக்கும் வரத்தும். அவரை தேடி பார்க்குறாரு. ஒரு தாவீதை நான் கண்டுபிடிப்பனா, ஒரு எசேக்கியாவை நான் கண்டுபிடிப்பனா, ஒரு எலியாவை நான் கண்டுபிடிப்பனா? எதற்காகனால? அவருடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையில விளங்க பண்ணும்படியாக. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது அது நமக்கு மாத்திரம் ஆசீர்வாதம் இல்லை, நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்க அதை பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை யோர்தான் நதியில ஆண்டவர் கடந்து செல்லும் பொழுது அதை யோசிச்சு பாருங்களேன். வேதம் சொல்லுகிறது, அந்த யோர்தான் நதி ஒரு குவியலாக ஒரு ஒரு அந்த கிராமங்கள் எங்கோ, அந்த தேசங்கள் எங்கோ நிக்குது. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல அற்புதம் நடக்குது. ஆனா எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமத்துல அவன் பார்க்கறான், என்னடா இது, இது வரைக்கும் ஒரு தண்ணி மதில் போல நின்றதை நாங்க பார்த்ததே கிடையாது. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தர் தம்முடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையில தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும் பொழுது அது நமக்கு மாத்திரம் ஆசீர்வாதம் இல்ல, அது நம்மை மாத்திரம் மகிமைப்படுத்துகிறது இல்ல, அவரும் மகிமைப்படுகிறார். ஹல்லேலூயா. அவர் மகிமைப்படுகிறாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரொம்ப அழகா அநேக இடத்துல நாயின் ஒரு விதவை அழுது கொண்டே போகிறா. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவளை நோக்கி பார்த்து அவள் மேல் மனதுருகி. சகேயு தன் வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம பாவியாக ஒரு பதில் இல்லாம அந்த காட்டுத்தி மரத்துல ஏறி நிற்கிறான். நீங்க இதெல்லாம் வீட்டுல வாசிச்சு பாருங்க, ஏற்கனவே வாசிச்சதான். ஆண்டவர் அந்த பக்கமா வரும்போது அவர் அவனை அண்ணார்ந்து பார்த்து, யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் போயிட்டு இருக்கிறாரு. ஒரு சாதாரண டாக்ஸ் கலெக்டரு, எல்லாராலையும் பழிக்கப்பட்டவன், எல்லாராலையும் பாவி என்று அழைக்கப்பட்டவன். ஆனால் அவனுக்கு கர்த்தருடைய கண்களில் ஒரு தயவு கிடைக்குது. அவனை ஆண்டவர் இல்லை இப்படி அவ இப்படி இருக்கிற பார்வை கரெக்டாக அந்த காட்டத்தி மரத்த மரம் வரும்பொழுது ஆண்டவர் அவனை நோக்கி பார்க்குறாரு. அண்ணாந்து பார்த்து சகேயு இறங்கி வா. ஹல்லேலூயா. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விடுதலை, பெரிய ஆசீர்வாதம், பெரிய சுகம், பிரேக் த்ரூன்னுவாங்க, ஒரு பெரிய மாற்றம் வரணும் அப்படின்னா அந்த ஆண்டவருடைய கண்கள் நோக்கி பாருங்களேன். எங்கெல்லாம் நோக்கி பார்த்துச்சோ, அன்னால நோக்கி பார்த்தார், சாமுவேல் உருவாகினான். ஆகார நோக்கி பார்த்தார், 12 ராஜ்யங்கள் ஆகார ஆசீர்வதித்து எப்படி ஈசாக்குடைய சந்ததிக்கு அவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார், அதே போல இஸ்மவேல சந்ததியை அவர் ஆசீர்வதித்தார். யாரெல்லாம் நோக்கி, சகேயுவை நோக்கி பார்த்தார். வேதம் சொல்லுகிறது, உங்க வீட்டுக்கு ரட்சிப்பு, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு, விடுதலை, ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. ரொம்ப சிம்பிள். இந்த காலையில் என்னுடைய செய்தியினுடைய சுருக்கம் அவ்வளவுதான். இன்னைக்கு தேவன் நம்ம நோக்கி பார்க்கிறாரா? ஆமேன்னு உடனே சொல்லிட்டீங்க. உண்மையா சொன்னா நோக்கி பார்க்கல. நிறைய நேரத்துல அவருடைய பார்வையில நம்ம படலை. சும்மா ஒரு உதாரணம் சொன்னா, இப்போ நம்ம பெரிய பெரிய அலுவலகங்களில் வேலை செய்கிறோம் அப்படின்னா, வருஷத்துக்கு ஒரு முறையோ இல்லை எப்பயாவது ஒரு முறையோ, நான் கேம்பிரிட்ஜில் ஒர்க் பண்ணும்போது once in a life time கேம்பிரிட்ஜுடைய UK CEO எங்களை பார்க்க வந்தார். அப்போ எங்கள் எல்லாருக்கும் ஒன்று தெரியுமா, என்ன தெரியுமா, CEO வராரு. எல்லார் மனசுலேயும் ஒரு ஆசை இருக்கும், நம்ம ரிப்போர்ட்லாம் அங்கே போயிருக்கோம், அவருடைய கண்கள், அவர் என்னை பார்ப்பாரா, என்னை வந்து ஒரு தட்டு தட்டி கொடுப்பாரா, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, தயவு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பாக இருப்போம். ஆனால் எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஹல்லேலூயா. அவருடைய பார்வை யார் மேலே விழுகிறதோ அவங்களுக்கு கிடைக்குது. இன்னைக்கு அவருடைய பார்வை, இந்த மாதம் நீங்கள் ஜெபம் பண்ண போறீங்க, ஆண்டவரே அன்னால பார்த்தீங்களே, சாமுவேல் உருவானானே, ஆகார ராஜாத்தியா மாத்திட்டீங்களே, என் வாழ்க்கையில தாவீதை சொல்றீங்களே, நீங்க தேடி கண்டுபிடித்தேன்னு அந்த பார்வை, அந்த கடைக்கன் பார்வை. ஒருவேளை நம்ம என்ன வேணா எதிர்பார்த்துருக்கலாம், ஒரு ஆசீர்வாதம், ஒரு சுகம், ஒரு விடுதலை, ஒரு சமாதானம், ஒரு மன அமைதி. அது எப்போ தெரியுமா கிடைக்குது? உண்மையா சொல்லணும்னா ஆண்டவர் நம்மளை பார்க்கும்போது கிடைச்சிருதுங்க. அவர் கண் அப்படியே அப்படியே லேசா அவர் நம்மளை பார்த்த உடனே அந்த சமாதானம், அந்த சந்தோஷம், அந்த சுகம் கிடைக்குது. ஸோ இந்த நாளில் என்னுடைய செய்தி என்னன்னா, நம்ம என்ன நம்ம வாழ்க்கையில செய்தா கர்த்தர் நம்மை கண்ணோக்குவார். ஏசாயா 66வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசிக்கலாம். ஏசாயா 66 முதல் 2 வசனங்கள்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. நீங்கள் எனக்கு காட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது?
கட்டும் கட்டும்மா.
சாரி, நீங்கள் கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரம் இவைகளையெல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகளெல்லாம் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த 2 வசனத்தில் என்ன சொல்றேன்னா, நான் எவ்வளோ பெரிய தேவன் தெரியுமா? வானம் சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. நீங்கள் கட்டுகிற ஆலயம் இல்லை, நீங்கள் செய்கிற எந்த கிரியையும், ஒருவேளை நம்ம காணிக்கை கொடுக்கலாம், ஒருவேளை பயங்கரமாக நம்ம ஆண்டவரை ஆராதிக்கலாம், ஆண்டவருக்காக ஊழியம் செய்யலாம். அது சொல்றாரு, இது எல்லாம் நீங்கள் செய்கிற எந்த கிரியையும் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நான் அவ்வளவு பெரிய தேவன், நான் அவ்வளவு மகிமையுடைய தேவன். அதை சொல்லிட்டு சொல்றாரு, ஆனா இப்பேற்பட்ட தேவன் ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டு என் வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, சிறுமைப்பட்டு நொறுங்குண்ட ஆவியோடு கூட ஆண்டவர்கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய வார்த்தைக்கு நீங்கள் பயந்தவர்கள, 3 காரியம் பயந்த ஒரு மனுஷனாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் சொல்றாரு, அவனையே நான் நோக்கி பார்ப்பேன். ஹல்லேலூயா. அவனுக்கு என் கண்களில் தாவீதுக்கு கிடைச்சது போல மா கிருபைகளை நான் அருளுவேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு வசனத்துக்கு நடுங்கிறோம். இந்த 3 காரியங்களை நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். சிறுமைப்பட்டு அப்படின்னு நம்ம தமிழில் வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்குன்னா 2 வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. புவர், ஏழை. தாவீது சொல்கிறான், இந்த ஏழை கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். தாவீது ஏழை கிடையாது, அவனுக்கு எல்லாமே இருக்கு. அப்போ அவன் சொல்லுகிற ஏழை என்ன அப்படின்னா, ஆவியில் இருக்கிற ஒரு எளிமையை குறித்து பேசுகிறான். சிறுமைப்பட்டுனா ஆவியின் எளிமை, புவர். நம்ம மத்தேயு 5 வாசிக்கிறோம் தெரியுமா, blessed are poor in the spirit. பாருங்களேன், புவர் ஆவியில எளிமை, ஆவியிலே சிறுமை அப்படின்றது வேற ஒன்றும் கிடையாது. நம்ம பிரியமானவர்கள், நம்ம ரொம்ப சிம்பிள் பர்சனா, எளிமையானவர்களாய். இன்னொரு வார்த்தை, இன்னொரு மொழியாக்க சொல்கிறது ஹம்பிள், தாழ்மையுள்ளவர்களாய், அப்ரோச்சபிளா, ஈஸி டு அக்சஸ். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னால, நம்மக்கிட்ட யாராவது வந்து பேசணும் அப்படின்னால, நம்மக்கிட்ட யாராவது செய்யணும்னா ரொம்ப எளிதாக இருக்கணும். இல்லை இந்த காரியத்தை யோசிக்கும் பொழுது, இல்லை நேற்றைய தினத்தில் நான் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது நான் உடஞ்சி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன்.
ஒருவேளை தெரியல, உங்ககிட்ட கேட்டால் தெரியும் எந்த அளவுக்கு உங்கள் பாஸ்டராக நான் உங்களுக்கு ஈஸி டு அப்ரோச்சபிள், நீங்கள் என்கிட்ட வந்து பேசுவதற்கு உங்கள் மனதை திறந்து கொடுப்பதற்கு நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கிறேன் அப்படின்னு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு கூட ஓரளவுக்கு இருக்கலாம். ஆனால் நான் யோசித்து பார்த்தேன் நேற்றைய தினத்தில் என்னுடைய குடும்பத்தார் ஒன்றும் இல்லை, என்னுடைய மனைவி என்கிட்ட ஏதோ ஒரு காரியத்தை சொல்லணும், நான் மனதை சொல்லணும், ஃப்ரீயாக சிலதை நம்ம சொல்லணும்னு நினைப்போம் தெரியுமா? என்ன வேணால் சொல்ல முடியுமா? ஆவியில் எளிமையுள்ள ஒரு மனுஷன் எளிமையாக இருந்தானா அவனிடத்துல சொல்ல முடியும். என் மனைவியாக இருக்கட்டும், என் மகளாக இருக்கட்டும், என்னுடைய அம்மாவாக இருக்கட்டும், என்னுடைய தங்கச்சியாக இருக்கட்டும், அநேக நேரத்தில் அவங்க எனக்கு கொடுக்குற சர்டிஃபிகேட் என்ன தெரியுமா? அவங்ககிட்ட போகிறது கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னும் என் ஆவியில் நான் அந்த எளிமை பூரணப்படலை. உங்ககிட்ட யாராவது வந்து பேசுறதுக்கு ஈஸியாக இருக்குதா? நல்லா யோசிச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப இதில் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது என்னென்னா, இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்டவராக இல்லை. யார் வேணால் அவர் போய் சந்திக்கலாம். சின்ன பிள்ளைங்களை கொண்டு வந்தால் கூட அந்த கூட்டத்தில், முக்கியமான மீட்டிங்கில் கூட்டத்தில் அந்த சின்ன பிள்ளையை கூட்டு வராங்க, எல்லாரும் தடுக்கிறாங்க. இயேசு சொல்கிறார், இல்லை இல்லை, அவங்கள என்கிட்ட விடுப்பா, நான் ஒன்றும் அப்படிப்பட்ட ஊழியக்காரன் கிடையாது, உங்களை என்கிட்ட அனுமதி. கிரேக்கர்கள் அவங்க இயேசுப்பாவை பார்க்க வராங்க, சீஷர்கள் தடுக்கிறாங்க, இல்லை இல்லை ஆண்டவர் நீ அவங்கக்கிட்ட என்கிட்ட கொண்டு வா, ஏன் நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணுறீங்க? ஹல்லேலூயா. இன்னொரு வார்த்தையில் ஒரு இடத்துல பார்க்கும்போது இதை யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். எந்த அளவுக்கு ஆண்டவர் அப்ரோச்சபிளாக இருக்கிறார் அப்படின்னா, பேதுரு என்கிற ஒரு சீஷனில் ஆண்டவரை கடிந்து கொள்கிற அளவுக்கு. சும்மா ஒரு உதாரணமாக சொல்கிறேன், நம்முடைய பிள்ளைங்க நம்மளை கடிந்து கொண்டா அது கரெக்டோ கரெக்டோ இல்லையோ, பேதுரு கடிந்து கொண்டது கரெக்டா? ஆனால் ஆண்டவர் அப்படி ஒரு இடம் கொடுக்குறாருல்ல, அந்த உரிமை அந்த இடத்த கொடுத்துருக்கிறதுனால தான் அவன் செஞ்சது கரெக்ட் இல்லை, ஆனால் அந்த உரிமையை அவங்க பேசக்கூடிய உரிமையை அப்ரோச் பண்ணக்கூடிய உரிமையை கொடுத்துருந்ததுனால தானே அவங்க ஈஸியாக ஆக்சஸ் பண்ணுறாங்க. பாருங்களேன், நம்ம லைஃப்பில் நம்ம அப்படி தான் இருக்கணுங்க. ஏன்னா ஒரு கிறிஸ்தவங்க நம்ம வேலை செய்கிற ஸ்தலத்தில் யாராவது நம்மக்கிட்ட பேசணும்னு நினச்சோம், ஐயோ இவங்ககிட்டயா எப்படி பேச அப்படி யோசிக்கக்கூடாது. அது ரட்சிப்புக்கு ஏதுவாக இருக்காது. என் லைஃப்பில் நான் அப்படி தான் இருக்கேன். என் லைஃப்பில் என் மனைவி ஐயோ இவங்ககிட்ட எப்படி சொல்கிறது, எங்கள் அம்மா இவங்ககிட்ட எப்படி சொல்கிறது, சரியில்லையே. நான் ஆண்டவர்கிட்ட ஒன்றே ஒருத்தங்க, ஆண்டவரே ஆவியில் எளிமை உள்ளவனா மாற்றேன் ஆண்டவரே. என்ன ஆண்டவரே பெருசாக இருக்கு, யார் வேணா வந்து என்கிட்ட என்ன வேணா சொல்கிறதுக்கு. இயேசுக்கிட்டேயே அட்வைஸ் கொடுக்குறாங்க, இயேசுவுக்கே ஆலோசனை கொடுக்குறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த ஆவியில் எளிமை உள்ள மனுஷன் எப்படி இருப்பானா இல்லை, அவன் எல்லாத்துக்கும் தன் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கர்த்தரையே சார்ந்திருப்பான்.
எல்லாத்துக்கும் நம்ம போன மாதம் 1ஆம் தேதி கூட பார்த்தோம். சிக்லாகில் தாவீது மாட்டிக்கிறாரு. அவருடைய பொருட்கள் கொள்ளை உடைமை எல்லாத்தையும் கொண்டு போயிட்டாங்க. எதுவுமே இல்லை, மனைவிகள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, உடைமைகள் எல்லாமே கொண்டு போகப்பட்டுச்சு. அந்த சூழ்நிலையில் அவன் என்ன செய்கிறான்? தன்னை திடப்படுத்தி கொண்டு கர்த்தரிடத்தில் போய் விசாரிக்கிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்யட்டும்? நான் போகட்டுமா? நான் இதை செய்யட்டுமா? எனக்கு நான் திருப்பி கொண்டு வருவேனா? அவங்கள நான் மேற்கொள்வேனா? இல்லை, இது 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 எதை குறிக்குதுன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவரே, ஒருவேளை சூழ்நிலை நிமித்தமாக நானே போவேன் அப்படின்னா அவருக்கு தெரியும், என்னால் எதுவுமே செய்ய முடியாது ஆண்டவரே, I can't do anything. நீங்கள் என் கூட வரல அப்படின்னா நானாக போய் ஒரு காரியத்தை செய்ய முடியாது. ஆவியில் எளிமைன்றது வேற என்ன தெரியுங்களா? ஏசப்பா என் கூட இல்லை அப்படின்னா என்ன ஒரு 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 டீச்சிங்காக இருக்கட்டும், என்ன ஒரு காரியத்துக்கு நீங்கள் போகிறதா இருந்தாலும் இல்லை, உங்கள் இருதயம் எப்படி சொல்லணும்? ஆண்டவரே நீங்கள் என் கூட வரலனா without you I am nothing, நீங்கள் இல்லாமல் நான் ஒன்றுமே கிடையாது ஆண்டவரே, என்னால் எதுவுமே செய்ய முடியாது. ஏன் தாவீது ஒவ்வொரு தருணத்துலையும் அவன் கர்த்தரிடத்துல போய் விசாரிச்சுட்டு போறான் அப்படின்னா அவன் என்ன சொல்ல வரானா, அப்பா நீங்கள் என் கூட வந்தீங்கன்னா நான் போகிறேன், ஏன்னா எனக்கு தெரியும் நீங்கள் இல்லாமல் போனேன்னா எல்லாம் அவுட்டு, எல்லாம் ஃபெயில் தான். நிறைய நம்ம லைஃப்பில் நம்ம கடவுள் இல்லாமல் போய் தான் ஃபெயிலியர்களை சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா நிறைய காரியங்களை கர்த்தர் போக சொல்கிறாருன்னு தெரியல. ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆவியில் எளிமையுள்ள மனுஷன் கர்த்தரை அவன் சார்ந்து கொள்வான், தேவனை அவன் சார்ந்து கொள்வான். அவன் தன் வாழ்க்கையில் என்ன காரியமாக இருந்தாலும் இல்லை ஆண்டவர்கிட்ட போய் விசாரிப்பான். ஆண்டவரை நான் செய்யட்டுமா, நான் போகட்டுமா, என் கூட நீங்கள் வருவீங்களா? ஆண்டவர் சில நேரத்தில் சொல்லுவார், இல்லை. நீங்கள் யோவான் 12:26 வாசித்து பார்த்தீங்கன்னா, யாராவது எடுத்தவங்க வாசி, யோவான் 12:26.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன்.
அது கரெக்டு.
நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
நல்லா கவனிங்க. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற, அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்னை பின்பற்ற கடவன்,
கர்த்தரை ஃபாலோ பண்ணுவேன், அவர் பின்னாடியே போவேன், அவருடைய அடிச்சுவடுகளை தான் போவேன். என்னை பின்பற்ற கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ.
அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
இன்னைக்கு நிறைய நேரத்தில் நிறைய இடத்துல பிரச்சனை என்ன தெரியுமா? எங்கெல்லாம் இயேசு இல்லையோ அங்கெல்லாம் நம்ம போயிட்டு இருக்கிறோம். எங்க இயேசு இல்லையோ, எங்கெல்லாம் கர்த்தருடைய பிரசன்னம் இல்லையோ, நமக்கே தெரியுங்க எங்கெல்லாம் நம்ம போகிற இடங்கள். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை பின்பற்றுகிறவன் நான் எங்கே இருக்கிறேனோ அவனும் அங்கே தாங்க இருப்பான். ஹல்லேலூயா. நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகள் இருப்பேன்னா அவன் என் பிதாவுக்கு அடுத்தவைகள் இருப்பான். நான் கர்த்தருடைய சபையில பாருங்க, இயேசு சொல்றார், 12 வயசுல தேவ ஆலயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அவங்களுடைய பெற்றோர்கள் தேடுறாங்க, நீங்க ஏன் என்ன தேடுறீங்க? நான் என் பிதாவுக்கு அடுத்தவைகளை இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு தெரியாதா? ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கை எங்க இருக்கிறது? கர்த்தர் எங்க இருக்கிறாரோ. ஒரு இப்படி கூட யோசிச்சு பார்க்கலாம்ல. நீங்க ஒரு இடத்துல இருக்கிறீங்க, ஏதோ ஒரு காரியம், உலக பிரகாரமான காரியம், அந்த இடத்துல நீங்க சிந்திச்சு பாருங்க, இங்க கர்த்தர் இருக்கிறாரா? என் ஆண்டவர் இங்க இருக்கிறாரா? நான் அவருடைய ஊழியக்காரன், அவருடைய வேலையை செய்ய வந்திருக்கிறவன், அவர் சொல்லுகிறபடி செய்ய வந்திருக்கிறவன். அங்க அவர் இல்லாத அந்த இடத்துல தவறாய் நினைத்து கொள்ளாதீங்க. தவறான இன்னைக்கு அநேக சடங்காச்சாரமான காரியங்களுக்கு நம்ம போகிறோம்ல, சடங்காச்சாரமாய் பாரம்பரியமாய் செய்கிறாங்க. நான் எதையும் குறிப்பிட்டு கூட பேசலை, பாரம்பரியமாய் செய்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஆண்டவருடைய இந்த வார்த்தையை. நான் எங்கே இருப்பேனோ என் ஊழியக்காரன், என் பிள்ளை அவன் அங்கே இருப்பான். நான் எங்கே இல்லையோ என் பிள்ளை அங்கே இருக்க. நல்ல நல்ல ஒரு இந்து திருமணங்க, காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் தூபம் போட்டு அவன் அந்த அந்த அது அதெல்லாம் அது பேர் தெரியல எனக்கு, அதெல்லாம் போட்டு புகையை போட்டு அந்த இடத்துல இருக்கிறான். இன்னைக்கு எத்தனை பேர் கிறிஸ்தவர்கள் நாம் அந்த இடத்துல போய் நிற்கிறோம். ஒரே வார்த்தை கேளுங்க, ஆண்டவருடைய வார்த்தை, நான் எங்கே இருக்கிறேனோ என் ஊழியக்காரன் அங்கே இருப்பான். அங்கே நான் இல்லையா ஆண்டவரே, நீங்கள் இல்லாத இடத்துல எனக்கு வேலை கிடையாது. அது ஃபங்க்ஷனாக இருக்கலாம், அது ஒரு குடும்பமாக இருக்கலாம், அது ஒரு உறவாக இருக்கலாம், பேசலாம், தவறில்லை. அந்த வார்த்தையுடைய அர்த்தம் அவ்வளோதாங்க. என் ஊழியக்காரன் நான் எங்கே இருப்பேனோ அங்கே அவன் இருப்பான். அதோடு அந்த வசனம் முடியல. அப்படி ஒரு ஊழியக்காரன் இருக்கிறான்னா அவன் என்னை கனம் பண்ணுறான், என்னை கனம் பண்ணுற அவனை நான் கனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ பாருங்க, முதல் காரியம் ஆண்டவரை சார்ந்து கொள்ளணும், எளிமையா, புவர் இன் the spirit. ரெண்டாவது, ஆவியில நொறுங்குண்டு ஒரு மனுஷன். இந்த எளிமையுள்ள மனுஷன் என்ன தெரியுமா செய்வான் அவன் வாழ்க்கையில்? அவன் தன்னுடைய சூழ்நிலையை நினைச்சா அவனுக்கு கண்ணீர் தான் வரும். நான் இன்னும் ஆண்டவரே, அந்த புவர் இந்த ஆவியின் எளிமை வரும்பொழுது, நான் இன்னும் பூரணம் அடையலையே, நான் இன்னும் போராடிட்டு இருக்கிறேனே, நான் இன்னும் கடவுளை பிரியப்படுத்தலையே, இன்னும் நான் தேவ சித்தத்தை முழுமையாக செஞ்சு முடிக்கலையே, இன்னும் வசனத்துக்கு நான் முழுசாக நடுங்கலையே அப்படின்னு சொல்லி அவனுக்குள்ள ஒரு துயரம், ஒரு துக்கம் வரும். அதை தான் நம்ம மத்தேயுல வாசிக்கிறோம், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அதுக்கு அடுத்த வசனமே துயரப்படுகிறவர்கள் பாக்கியம். என்ன துயரம் அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை இன்னும் இயேசுவை போல மாறலை, நான் இன்னும் என் ஆவியில வளர என்ற ஆவிக்குரிய துயரம். ஹல்லேலூயா. அதுக்கு ஆங்கிலத்தில் போட்டிருக்கு கான்ட்ரைட் ஸ்பிரிட். அப்படின்னா ரிமோர்ஸ், நான் செஞ்ச ஒரு காரியத்தை குறித்து நான் வருத்தப்படுகிறது. சங்கீதம் 51 தாவீது ஒரு தவறை செஞ்சுட்டு அவர் வருத்தத்தோட ஒரு காரியத்தை, தன்னுடைய பாவ அறிக்கையை கண்ணீரோடு அந்த ஜெபத்தை செய்கிறாரு. செஞ்சுட்டு ஒரு வசனத்தை அதை வாசிங்க பார்க்கலாம். சங்கீதம் 51 பலியை நீர் விரும்பினால், வாசிங்கம்மா.
பலியை நீர் விரும்புகிறதில்லை, விரும்பினால் செலுத்துவேன், தகன பலியும் உமக்கு பிரியமானதல்ல.
வாசிங்க, அடுத்தது வாசிங்க.
தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர்.
ஆமென். ஹல்லேலூயா. தாவீது கர்த்தரோட நடந்த ஒரு மனுஷன், தேவனுக்கு இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன், தேவனுக்கு பிரியமான மனுஷன். ஒரு தவறை செஞ்சுட்டு அவன் சொல்றான், ஆண்டவரே பலியை நீங்க விரும்புனீங்கன்னா எவ்வளவு வேணா கொடுப்பேன். இன்னொரு வார்த்தையில சொல்லணும்னா என் காசு நான் எவ்வளவு வேணா கொடுப்பேன். ஆனா ஆண்டவருக்கு அதில் பிரியம் கிடையாது, அதில் அவர் பெருசா சந்தோஷப்படுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் என்னன்னா நொறுங்குண்ட ஆவிதான். தேவனே நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர். ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட உடஞ்சி போய் ஒரு மனுஷன் வரானால அவன் ஆண்டவர் புறக்கணிக்க மாட்டாருங்க. ஹல்லேலூயா. சகேயு was a man of failure. நல்ல பணம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆஸ்தி இருக்கு, அந்தஸ்து இருக்கு, செல்வாக்கு இருக்கு, போற இடத்துல மரியாதை, எல்லாம் போலியான மரியாதை. ஹல்லேலூயா. அவன் மனசுல நிறைவு கிடையாது. He is a broken man. உடஞ்சி போயிருக்கான். இப்போ அவன் இருந்து என்ன சொல்றான், இந்த உடஞ்சி அவனுடைய ஆவிதான் இல்லை, புவர், ஏழ்மையா இருக்கும். ஏழ்மையா இருக்குன்னா எனக்கு யாராவது உதவி செய்வாங்களா? ஏன் இந்த சூழ்நிலையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு, இந்த வியாதியிலேருந்து என்னை சுகமாக்குகிறதற்கு, இதுலேருந்து என்னை விடுவிக்கிறதற்கு எனக்கு யாராவது ஹெல்ப் பண்ணுவீங்களா? எப்படி ஒரு எளியவன், ஒரு இருந்து தின்கிறவன் அவன் எப்படி ஒரு கையை எதிர்பார்ப்பான், அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறான் ஒரு சூழ்நிலை. சகேயு எதிர்பார்ப்பு, poor in the spirit, broken heart. தன் உள்ளத்துக்குள்ள கலங்கி கொண்டிருக்கிறான், அழுது கொண்டிருக்கிறான், துயரப்பட்டு கொண்டிருக்கிறான். அவனை தான் கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் அண்ணார்ந்து பார்த்து இறங்கி வா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாயின் ஒரு விதவை தன் பிள்ளையை, ஒரே ஒரு பிள்ளையை இழந்து அழுது கொண்டு போகிறா. அந்த வசனம் ரொம்ப அழகா இருந்துச்சு. அவ கர்த்தர்கிட்ட வரல, கர்த்தர் வழியாய் நடந்து போகிறார். அவர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி, ஏன் தெரியுமா, உடஞ்சி போன இருதயங்க. இன்னைக்கு இந்த காலை வேளையில ஆவியில எளிமையோடு, ஆண்டவரே எனக்கு உங்க கரத்திலிருந்து உதவி கிடைக்குமா? இந்த சூழ்நிலைக்கு யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஒருவேளை நம்ம வாழ்க்கையில விசுவாச குறைவுன்னு இருக்கு, யாருமே விசுவாசத்தை ஊட்ட முடியாது. ஆனா அந்த சூழ்நிலையில ஆவியில எளிமை உள்ளவர்களை கர்த்தர் இடத்துல போய் ஆண்டவர்கிட்ட அழுவீங்க தெரியுமா? என் லைஃப்ல நிறைய நேரத்துல இல்ல அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் போய் ஆண்டவர்கிட்ட அழுவும் போதில் ஆண்டவர் பேசுற சத்தம் ரொம்ப நல்லா கேட்கும். ஆண்டவர் என்னை கம்ஃபர்ட் பண்றது, ஆண்டவர் என்னை தட்டி கொடுக்கிறது, ஆண்டவர் என்னை உற்சாகப்படுத்துகிறத நான் நன்கு அறிந்திருக்கிறேன். பாருங்க, ஆண்டவர் ஹல்லேலூயா அதுதான் செய்கிறார். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியமாய் பார்த்தோம், அவருடைய வசனத்திற்கு நடுங்குகிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. சங்கீதம் 33வது அதிகாரம், இதை வாசித்து நம்ம முடிக்கலாம். சங்கீதம் 33 உங்களுக்காக நான் வேகமாய் வாசிக்கிறேன். 13வது வசனம், கர்த்தர் வானத்திலிருந்து நோக்கி பார்த்து எல்லா மனுபுத்திரரையும் காண்கிறார். பாருங்களேன், இங்கேயும் பார்க்கும்போது ஆண்டவருடைய பார்வை, அவர் வானத்திலிருந்து நோக்கி பார்க்கிறாரு. அடுத்தது எல்லா மனுஷர் மேலும் கண்ணோக்கமா இருக்கிறாரு. அப்போ ஏதோ ஒண்ணு ஆண்டவர் எதிர்பார்த்து நோக்கி கொண்டிருக்கிறார். என்ன அப்படின்னா தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படியாக. பாருங்க, அவர் நோக்கி பார்த்து சொல்றார். 15, அவர்களுடைய இருதயங்களை எல்லாம் அவர் உருவாக்கி அவர்கள் செய்கைகளை எல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கிறார். எப்படி என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எப்படி காரியங்கள் செயல்படுகிறது, அவர் நம்முடைய ஹார்ட்டை உருவாக்கிட்டு பார்க்கிறாரு. நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கு, கர்த்தருக்கு ஏற்றவர்களாய், கர்த்தருக்கு பிரியமானவர்களாய், தேவனுக்கு விருப்பமுடையதா இருக்குதா அப்படின்னு சர்ச் பண்றாரு. He is searching. எதுக்கு சர்ச் பண்றாரு? அப்படியே வாசிட்டு வந்தீங்கன்னா கீழே 18வது வசனம், என்ன அவர் நோக்கிறாரு, என்ன இருதயத்தில் தேடுறாரு அப்படின்னா, தமக்கு பயப்படுகிற பயம், தமக்கு பயந்து தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்திலே அவர்களை உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அதாவது நம்ம தான் புரியல ஆண்டவரை பற்றி. ஆண்டவர் நம்மளை என்ன பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னா, எப்படி பஞ்சத்தில், இது வெறும் பஞ்சத்தில் காக்கிறது மாத்திரம் இல்லை, எப்படி நான் உன்னை பிளஸ் பண்ணலாம், எப்படி உன்னை நான் ஆசீர்வதிக்கலாம், எப்படி நான் உன்னை விடுவிக்கலாம், எப்படி இந்த சூழ்நிலைக்கு உன்னை தப்பு வைக்கலான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் அதுக்கு அவர் எதிர்பார்க்கிறது என்ன? அவர் எதிர்பார்க்கிறது என்ன? சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு உடஞ்சி போன ஒரு இருதயம். பைபிள் ஃபுல்லா சிறுமை, அன்னாளை அவமானப்படுத்தி அவ சிறுமைப்பட்டு இப்போ தேவனை தவிர வேற எதையும் சார்ந்து கொள்ள முடியல. ஆவியில நொறுங்குண்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கிறா. ஆவியில நொறுங்குண்டு அவருடைய வசனத்தை நான் செய்யணும், அதற்கு கீழ்ப்படியணுன்ற மனுஷனை ஆண்டவர் சொல்றாரு, அவர் அவன் மேலே கண்ணோக்கமாக இருக்கிறார், அவனை ஆசீர்வதிப்பார். 2 நாளாகமம் 16:9 நம்ம வாசித்தோம். தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் தமது வல்லமையை விளங்க பண்ணுவார். இந்த காலை வேளையில வந்திருக்கிற இந்த சின்ன கூட்டம் ஒரு தீர்மானத்தோடு போங்க. ஆண்டவரே, எப்படியாவது அந்த சகேயுவை பார்த்தீங்களே, அந்த அன்னால நோக்கி பார்த்தீங்களே, அந்த ஆகார நோக்கி பார்த்தீங்களே, என்ன நோக்கி பாருங்க. நம்ம சொல்லலாம் நோக்கி பார்க்கறது. ஒவ்வொரு இடத்துலையும் அவங்கள நோக்கி பார்த்த பொழுது ஒரு பெரிய மாற்றம் அவங்க வாழ்க்கையில், ஒரு பெரிய ஆசீர்வாதம் அவங்க வாழ்க்கையில், ஒரு பெரிய விடுதலை அவங்க வாழ்க்கையில். கர்த்தர் நோக்கி பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் அது நடக்கும். கண்களை மூடி ஜெபிப்போம்.